குமரா அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் அருள்வதும் தந்திடுவோண்டியும் கடனேயாம் முண்டாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியுடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த திளைத்திடவே செய்துவிடு அருவொழி காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுபிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் தந்த குருநாதா சந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடைச்சை அருள்வெளிவிட்டிவனை அகலாகிருத்திடுவா அடிமையை காத்திடுவாய் ஆறு முக கந்தபுரோ சித்தியிலே